நம்ம வந்து ரைஸ் அதிகமாக சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, கம்மியாக சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. சடனாக நம்ம வந்து சாப்பாடை வந்து கட் பண்ண முடியாது. அப்படி கட் பண்ணோம்னா நமக்கு வந்து நிறையா பாதிப்பு ஏற்படலாம். அதனால் சாப்பாடை வந்து ஒரு அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அப்படியே கொ ஃபுல்லாக சாப்பாடை கட் பண்ணிடணும். அதாவது ரைஸ் கம்மியாக எடு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிகிட்டே வந்து லாஸ்ட் சிக்ஸ் டேஸில் வந்து நம்ம சாப்பாடை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு பயறு ஐட்டமும் ஃப்ரூட்ஸ் ஐட்டமும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நம்ம வந்து ஃபுட்டு எடுக்க போகிறதில்ல. நம்ம அந்த ஒன் வீக் வாட்டர் டயட்டில் ஆறாவது நாள்லேருந்து ரைஸை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். நம்ம பயிர் வகையும் ஃப்ரூட்ஸு மட்டும்தான் அதிகமாக எடுத்துக்க போகிறோம். வாட்டர் அதிகமாக எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் ஈவினிங் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக ஒரு டூ டுவெண்ட்டி நிமிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுங்கள். நான் மொட்டை மாடியில் வந்து எட்டு மாதிரி ஷேப் போட்டு இல்லைன்னா ரவுண்ட் ஷேப் போட்டு அந்த அச்சிலே நான் வாக் பண்ணுறேன் ஃபாஸ்ட்டாக. ஓகே, நீங்களும் வீட்டில் வந்து மார்னிங் வந்து வாக் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செங்கல் எடுத்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் வந்து செங்கல்லில் காலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் செங்கல்லையும் ஒரு கால் கீழேயும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்குவாட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே கை வச்சு கால் வந்து பின்னாடி போய் கொண்டு வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி பண்ணணும். Squat and jump. Okay, இது வந்து டென் டைம் அப்படி இல்லைன்னா ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள். டென் டைமே போதும், ரொம்ப ஹெவி வேணாம். பண்ண முடியலன்னா டென் டைம் போதும்.
ரொம்ப ஹெவியாக பண்ண வேணாம், அது ஒரு டென் பண்ணால் போதும். அதே மாதிரி நம்ம ஆப்போசிட்லேயும் பண்ணணும். ஒரு கல்லை ஒரு காலை வந்து கல் மேலே வச்சுட்டு ஸ்குவாட் பண்ணி ஜம்ப் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சோடனே இந்த கால் கொஞ்சம் லைட்டாக பெயின் ஆகும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம் ஆப்போசிட்டில். அதே மாதிரி கால் வந்து முன்னாடி தூக்கி ஸ்ட்ரெச். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால் ரெண்டையும் உயரமாக வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கை வந்து முன்பக்கமும் காலுக்கு பின்னாடி வரைக்கும் போய் டச் பண்ணணும். முன்பக்கம் உள்ளே நல்லா அமுங்கி பின்னாடி வரைக்கும் டச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்பவே ஈஸியான ஒர்க் அவுட் தான். இது வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் இல்லைன்னா டுவெண்ட்டி டைம் பண்ணிடுங்க. நம்ம வந்து waterdiet இருக்கோம் அப்படின்னா, ஒன் வீக் waterdiet இருக்கீங்க அப்படின்னா ten days ten days water டயட்டில் வந்து ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுங்க. சிக்ஸ் டேஸ்லேருந்து லாஸ்ட் ஃபைவ் டேஸ் வரைக்கும் சாப்பாடு எடுக்கக்கூடாது. பயிர் ஐட்டம் அப்புறம் ஃப்ரூட்ஸ் ஐட்டம் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். மூணாவது ஒரு கட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஃப்ளோரில் படுத்துக்கோங்க. அந்த மாதிரி காலும் கையும் கால் ரெண்டையும் மடக்கி வச்சுட்டு கை ஒரு சைடு மட்டும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும், டச் பண்ணணும் முட்டியை. இந்த பக்கம் ஃபிஃப்டீன் டைம், அந்த பக்கம் ஃபிஃப்டீன் டைம் பண்ணிடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியான ஒர்க் அவுட் தான், அதனால் ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள். முடியலன்னா டென் டைம் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆப்போசிட்டில் ஃபிஃப்டீன் டைம் பண்ணணும். இது பண்ணுறதுனால நம்மளோட வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரையிறதுக்கு இந்த ஒர்க் அவுட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது ஒர்க் அவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ளோரில் கீழே படுத்துக்கோங்க. படுத்துட்டு கால் ரெண்டையும் மடக்கி வச்சுக்கோங்க. நம்மளோட கைகளால் பாதத்தை வந்து டச் பண்ணணும். தலையை வந்து லைட்டாக தூக்கிக்கோங்க. டென் இல்லைன்னா ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள். Fifteen time best.
இந்த ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா நம்மளோட சைடில் சைடில் அந்த கொழுப்புலாம் அசிங்கமாக தொங்கும். அந்த கொழுப்பு நம்மளோட முன்னாடி வயிற்றுல அடி வயிறுலாம் பெருசாக இருக்கும்ல, அதெல்லாம் குறையிறதுக்கு இந்த ஒர்க் அவுட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுவெண்ட்டி டைம் பண்ணுங்கள் முடிஞ்சால். இன்றைக்கான ஒர்க் அவுட் அவ்வளோதான். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.